இதுதான் நல்லதங்காள் கோயிலுக்கு போகிற வழி. பாதை எப்படி இருக்குது பாருங்கள். மெயின் ரோட்லேருந்து இதுதான் பாதையே.
கொஞ்சம் தவறுனோம்னா
இந்த பாதை வழி தான் வரணும். கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு இதே மாதிரி பாதையில் தான் நடந்து வந்திருக்கோம் நாங்கள். மெயின் ரோட்டில் வண்டியை நிறுத்திட்டு இப்படி தான் வந்து இந்த கோயில் இங்கே இருக்குது பாருங்கள். இவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கோம்.
தெய்வத்தோட அருளால இது வரைக்கும் வந்துட்டோம்.
இவ்வளோ தூரம் பின்னாடி அங்கே ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் நாங்கள் நடந்து வந்திருக்கோம்.
திருப்பி ரிட்டர்ன் இப்படி தான் போகணும்.
திருப்பி இந்த வழி தான் போனோம் பாருங்கள்.
அதே இந்த வழிதான்
இயற்கை பசுமை சூழல் நிறைந்த இடத்துல நல்லதங்காள் கோயில் இருக்குது.
இருக்கு. ஆனா பாதை ஒரு அடி ஒத்தையடி பாதை தான்.
ஆமாம் ஆமாம், மொத்தடி பாதையிலே ஒன்றரை கிலோமீட்டர் இதே மாதிரி நாங்கள் நடந்து வரோம்.
ஒத்தையடி பாதையில ஒன்றரை கிலோமீட்டர் நடந்து போகணும்.
இங்கேயே நடந்து வந்துருக்கோம். இப்படி தான்
ஆனா எல்லாரும் வந்தீங்கன்னா பொழுதோட வந்துருங்க.
வந்தால் பொழுதோடு வந்து எல்லாரும் தரிசிச்சுட்டு பொழுதோடு கிளம்பலாம். இருட்டின பிறகுலாம் இங்கே வரத்துக்கு சிரமமாக இருக்கும்.
வந்து ஒரு நல்ல அண்ணன் தங்கை
பாதை இந்த பாதை மட்டும்தான் பாருங்கள். இப்படி தான் வரணும். கிட்டத்தட்ட ஒன்றரை ஒரு கிலோமீட்டருக்கு மேலே நாங்கள் நடந்து வந்துட்டோம் அங்கேருந்து. இன்றைக்கி சிவராத்திரின்றதால வந்திருக்கிறதால ஆளுங்கெல்லாம் கொஞ்சம் வந்துருக்குறாங்க. சாதாரண நல்ல ஆளுங்க யாரும் வர மாட்டாங்க. ரொம்ப பௌர்ணமியில் வருவாங்க பாருங்கள்.
பௌர்ணமியில
ம்
ஒரு வழியா கோயிலுக்கு கிட்ட வந்துட்டோம். இப்போ கோயிலுக்கு போற பாதை
ம் இவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கோம். இப்போ இதே மாதிரி ரிட்டன் அவ்வளோ தூரம் ஒரு கிலோமீட்டர் நடந்து போகணும் நாங்கள் சாமி பார்த்துட்டு. பாருங்கள்,
இதிகாசம் பேசப்படும் கோயில்.
நல்ல தங்களுக்கு அண்ணன் தங்கையோட ஒற்றுமையோட பற்றி உணர்த்துக்கக்கூடிய கதை இது. கதை இயற்கை பசுமை சூழ்ந்த இடத்துல அந்த அம்மா இருக்கிறாங்க பாருங்க. இங்கே பாருங்க, இதுதான் பாதை. நேராக போனால் அப்படி இருக்கும். இந்த பாதை வழியாக இப்படி தான் வந்து இந்த கோயிலுக்கு போகணும்.
இதிகாசங்கள் பேசும் கோயிலை பார்த்து விட்டு
இதிகாசங்கள் பேசக்கூடிய கோயில் இந்த கோயில் பாருங்க. மெயின் ரோட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்குள்ளே ஒத்தையடி பாதையிலே வரப்பு மேலே இப்படி நடந்து வரணும்.
இருட்டிச்சுன்னா பாதையும் தெரியாது,
ஆமாம், ம்
வழியும் தெரியாது. திருப்பி
இதுதான் கோயில், நல்ல தங்காள் கோவில்.
அப்பா
நம்ம வந்துட்டோம் பாருங்கள். எல்லாம் வேண்டிக்கும்
சக்தி தான் அழைச்சிட்டு. எனக்கு உண்மையிலே கால் வலிக்குது, முடியல. ஏதோ ஒரு சக்தி நடந்து கூட்டிட்டு வந்துருச்சு, அவ்வளோதான். பார்க்கணுன்ற ஒரு எண்ணம் மான சக்தி உடன். அம்மா தாயி கொஞ்சம் சாக்லேட்
அப்படியே போன அப்படியே அப்படி ஒன்றும் பண்ண அப்படியே மட்டும் பிடிச்சிக்கோ. நான் பூ வச்சுட்டு எல்லாம் ஏற்றி உட்கார்.
கட்டுமா? இது அம்மன் இப்படி தான் இருப்பாங்க. இப்போ இன்னும்
ஏ இது பண்ணல நான் அப்படியே பாஸ் பண்ணிருக்கேன். பாஸ் பண்ணால் அப்படியே ஒன்று வந்துட்டு போனாலே இதான் நல்லதங்காள் கோவில். இங்கே வந்துட்டு போனால் மழை பெய்யுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம் பாருங்கள். மழை தூருது, மழை பெய்யுது பாருங்கள். நாங்கள் இங்கே வந்திருக்கோம், மழை பெய்யுது. இந்த அம்மன் அருள் பாருங்க. பாருங்க எப்படி மழை பெய்யுது, காற்று எப்படி அடிக்குது பாருங்க. மா தாயே, இங்க நல்லதங்காள் கோயில் வந்தால் மழை மழை பெய்யுது பாருங்க, மழை பெய்யுது பாருங்க எப்படி.
சக்தி பாருங்க.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.